பேஸ்டு சிஸ்டம்க்கு மானியம் கிடையாது.
கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க.
சரி சார். இப்போ உங்களுடைய நீங்க என்ன படிச்சீங்க? நீங்க வந்து இந்த துறைய தேர்ந்தெடுத்து வந்தது எப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்களேன்.
நான் வந்து பேசிக்காக நான் ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியருங்க. எனக்கும் இந்த துறைக்கும் வந்து இந்த துறைக்கு வரத்துக்கு முன்னாடி சம்மந்தமே இல்லை.
ம்.
நான் வந்து ஒரு வெளிநாடு விமானம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் டெவலப்பராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எப்போல்லாம் நான் ஊருக்கு வரணும், இப்போது அந்த சோலாருக்கு வந்து ஒரு ஒரு கிரேஸ் இந்த இது மேலே இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பணத்தை கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், பவர் இல்லாத கிராமங்களை போய் பார்த்து அங்கே ஃப்ரீயாக சோலார் போட்டு கொடுப்போம். நிறைய செஞ்சுருக்கோம் அந்த மாதிரி.
ஓ! சரி. ஆ.
இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மீடியா கவரேஜ் ஆச்சு.
ம்.
அப்போது வந்து இருக்கக்கூடிய ஒரு எம்எஸ்எம்இ போன்ற நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் நம்மளுக்கு அணுகுனாங்க. நீங்கள் ஏன் இதை வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணக்கூடாது? அப்போ தான் வந்து சோலார்னால் என்ன அப்படிங்கிற ஒரு பேஸே க்ரியேட் ஆகுது.
ம்.
அப்போது வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க.
ம். ம்.
நான் இந்த வேலையை விட்டுட்டு இந்த துறைக்கு வர போகிறேன் அப்படிங்கிறத வந்து அதுக்கப்புறம் தான் பண்ணோம்.
ம்.
அப்போது இந்த துறைக்கான ஆண்டர்பிரினர்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க.
ஓ! அதுவும் நீங்க இப்ப குடுத்து இப்பவும் குடுத்துட்டு இருக்கீங்க.
அது
இல்லையா?
இப்போ இப்போ அதோட எண்ணிக்கை கர கம்மி ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரைக்கும் ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணோம்.
ம்.
இந்த துறையில் இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லார்களுக்கும் ஒரு காலத்தில் ட்ரெயினராக இருந்திருக்கேன்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ. அதே மாரி வெளிநாடுகள்லயும் நெறைய விஷயங்கள் நீங்க இந்த சோலார் சம்பந்தமான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நம்ம நிறுவனம் வந்து பஹ்ரைன், ஒமான், அடுத்து வந்து இப்போ துபாயிலையும் என்ட்ரு ஆகிறோம்.
ம்.
அங்கே நம்ம கம்பெனி இருக்குது. அங்கே வந்து இப்போ பஹ்ரைன்கிற நாட்டில் கண்ட்ரியோட பெரிய பிளான்ட்டே நம்ம நிறுவனம் தான் நிறுவி இருக்கு. ஸோ நம்ம வந்து வீடுகள்லேருந்து ஒரு பெரிய பவர் பிளான்ட் வரைக்குமே நம்ம பண்ணுறோம்.
ம். இந்தியாவுல பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய சக்தியால இயங்கக்கூடிய அதாவது முதல் மாநிலம் அப்படின்னாலே குஜராத் சொல்லலாம்.
ஆமாங்க
அதே மாதிரி தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா கமுதின்னு சொல்றாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதின்னு சொல்றாங்க.
ஆமாங்க,
அது அத தவிர இன்னும் வந்து இந்தியாவுல இந்த சூரிய சக்தி பயன்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மகாராஷ்டிராவிலும் நல்லா இருக்குது, தமிழ்நாட்டிலையும் நல்லா இருக்குங்க.
ம். ம்.
அதாவது உற்பத்தி வந்து குஜராத்தில் அதிகமாக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடிய மாநிலங்கள் அதிகம் வந்து தமிழ்நாடு, மகாராஷ்டிராவுங்க.
ம்.
இன்னும் வந்து ஒரு மூணு நாலு வருடங்களுக்கு முன்னாடி இந்த டோட்டல் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து தமிழ்நாடு தான் நிறைய இருந்தது.
ம். ம். ம்.
இப்போது அந்த எண்ணிக்கை இன்னும் திரும்பவும் தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே இருக்குது.
ம்.
உலகளாவிய பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு அடுத்து சோலாரில் வந்து ஒரு பயனீர் அப்படிங்கிற மாதிரி இந்தியா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இன்னும் இன்டர்நேஷ்னல் சோலார் காங்கிரஸோட ஹெட் குவார்ட்டர்ஸே நியூ டெல்லி தான்.
ம்.
ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்தியா மட்டும் இல்லை, அரபு நாடுகள்லையும் நாங்கள் வந்து பணி செய்கிறோம். அங்கே வந்து கம்பெனிகள் சோலார்லாம் போடுறோம்.
இதுல எப்படி சார் வேலை வாய்ப்புகள் அப்படின்னா எப்படி சார் இருக்கு?
நல்ல பிரகாசமாக இருக்குங்க.
ம்.
எலக்ட்ரிக்கல் படித்தவங்களுக்கு வந்து நிறைய தொழில் வாய்ப்பு இருக்குது, தொழில் முனைவோருக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க.
ம்.
இப்போ இந்தியாவோட சோலார் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கான கம்பெனிகள் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு சதவீதம் தான் இருக்காங்க.
ம்.
இன்னும் எண்பத்தஞ்சு சதவீதம் வேக்கண்ட்டாக இருக்குது. அதனால் நிறைய தொழில் முனைவோர்களும் இதுக்கு வந்து தேவை.
ம். சரி.